கெமுர் நாகரிகத்தின் மீதான தமிழர்களுடைய தாக்கம் வெறும் கோயில் கட்டிடக்கலையோட மட்டும் நின்று விடலைங்க. தமிழ்நாட்டிற்கும் கெமுர் நிலங்களுக்கும் இடையே வர்த்தகம், மதம் மற்றும் கலாச்சாரத்தோட துடிப்பான பரிமாற்றம் இருந்தது. இன்னும் சொல்ல போனா கெமுர் பேரரசு முதன்மையா தமிழகத்திலிருந்து தோன்றிய பல்லவ எழுத்து முறையத்தான் பயன்படுத்தினாங்க. ஏன், அனைத்து தென்கிழக்கு மொழிகளுமே பெரும்பாலும் இதிலிருந்து தோன்றினது தான். பல்லவர்கள் இந்த பல்லவ கிரந்த எழுத்து முறையை தமிழிலிருந்து தான் உருவாக்குனாங்க. தென்னிந்தியாவை கம்போடியா மற்றும் தாய்லாந்தோட இணைக்கும் வர்த்தக பாதைகளை குறிப்பாக சோழர்கள் காலத்தை சேர்ந்த தமிழ் வணிகர்கள் ஆதிக்கம் செலுத்தினாங்க. அவர்கள் ஐநூற்றுவர் மற்றும் மணிகிராமத்தார் போன்ற வணிக குழுக்களை நிறுவி ஜவுளி, ரத்தினங்கள் மற்றும் மசாலா பொருட்களோட வர்த்தகத்தை எளிதாக்குனாங்க. அதற்கு ஈடா கெமுர் பேரரசு தங்கம், தந்தம் மற்றும் மரங்களை ஏற்றுமதி செஞ்சது. கெமுர் அரசவையில் சைவம் மற்றும் வைணவத்தை பரப்புறதுல தமிழ் பிராமணர்களும் முக்கியமான பங்காற்றிருக்காங்க. அங்கோர்வாட் மற்றும் பண்டை ஸ்ரீ போன்ற கோயில்களை கட்டிய கெமுர் மன்னர்கள் பெரும்பாலும் தமிழ் அறிஞர்களை ஆலோசகர்களாகவும் ராஜகுருக்களாகவும் வச்சிருந்திருக்காங்க. கெமுர் கல்வெட்டுகளில் கூட தமிழ் மற்றும் சமஸ்கிருத வார்த்தைகளுடைய தடயங்கள் நிறையவே இருக்கு. கெமுர் பாரம்பரிய நடனத்தில் கூட பரதநாட்டியத்துடைய தழுவல்கள் நிறையவே இருக்குங்க. இது தமிழ்நாடு மற்றும் கெமுர் பேரரசுக்கிடையான நீண்ட கலாச்சார பரிமாற்றத்தோட அடையாளமாக இருக்குங்க. சரி வாங்க, அந்த 13ஆம் நூற்றாண்டு சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கிற இடத்துக்கே போகலாம். இப்போ நான் தாய்லாந்தோடைய முக்தஹான்ல இருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சக்கொன்னொக்கொனை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதில் ஆச்சரியம் என்னன்னா, உள்ளூர்காரங்களுக்கே இப்படி ஒரு இடம் இருக்கிறத பற்றி தெரியலைங்க. நான் கூகுள் மேப் உதவியோட தான் அந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதை சுற்றிலும் பாருங்க, பெருசாக வளர்ச்சி அடையாத கிராமம்தான் இருக்கு. சாலையில் கூட அதிகமாக வண்டிகளை காணாங்க. வரலாற்றில் சொல்லப்படாத ஒரு பக்கத்தை புரட்டுறோம்னு நினைக்கும் போது எனக்கு இந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஒரு வழியாக 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த இடத்துல அந்த கோயிலோட இடிபாடுகள் தவிர சுற்றி வேற வீடுகளோ இல்லை மற்ற கட்டிடங்களோ இல்லைங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.